அன்பான வணக்கங்களையும் பணிவான நமஸ்காரங்களையும் உங்கள் அனைவருக்கும் சொல்லி மகிழ்வது உங்கள் வீட்டு பிள்ளை எறும்பு கூட்டம் ஆ தண்டபாணி. இந்த சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க, உங்களுடைய எண்ணங்களை வந்து கமெண்ட்ஸில் போடுங்க. சரி, விழிக்கு துணை திரு மென்மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும், பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே என்ற அலங்காரத்தோடு நம்ம வந்து இன்றைக்கி ஆரம்பிப்போம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து மிகப்பெரிய தமிழறிஞர், முருகபக்தர். இன்றைக்கி திருப்புகழ் பல அருணகிரிநாதருடைய எல்லா படைப்புகளையும் படைப்புகளுக்கும் உரை எழுதிய ஒரு பெரிய தமிழறிஞர். நேற்று பார்த்தோம் இல்லையா, திருப்புகழ் சுப்பிரமணியர், அவருடைய மகன், அவருடைய குமாரர் வாசு செங்கல்வராய பிள்ளை. அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாசு செங்கல்வராய பிள்ளை வந்து சுப்பிரமணிய பிள்ளைக்கும் தாயார் அம்மாவுக்கும் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணாவது வருஷம் பிறந்தார். சுப்பிரமணிய பிள்ளை வந்து அவர் ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தார். அதனால் வந்து பல ஊர்களுக்கு மாறுதல் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து செங்கல்வராய பிள்ளையும் வந்து பல ஊர்களில் படிச்சிருக்கார். நாமக்கல், கும்பகோணம், திருவாரூர், அது மாதிரி ஊர்லாம் படிச்சிருக்காரு. இவர் என்ன ஒரு இதுன்னு கே ஒரு அழகுன்னு கேட்டிங்கன்னா, படிப்பில் ரொம்ப சுட்டியாக இருந்திருக்கார். படிப்பில் ரொம்ப கெட்டிக்காரர். அது வந்து இறைவன் கொடுத்த வரம். படிப்பில் ரொம்ப கெட்டிக்காரராக இருந்திருக்கார். பதினாறு வயசுலேயே அவர் வெண்பா எழுதியிருக்கார். பதினாறு வயசில் அருமையான ஒரு வெண்பா எழுதி, கண்ணனும் வேதனும் போற்று முருகா கவின்மணியே விண்ணவர் கோன் தன் பதம்பரச் செய்த செய்த செவ்வேலவனே பெண்ணொடு பா பெண் பெண்ணொரு பாகன் அளித்த குமார பெருநிதியே தன்னருளே பொழிதேவே தணிகை தயாநிதியே அப்படின்னு ஒரு வெண்பா வந்து பதினாறு வயசுலேயே எழுதியிருக்கார். ரொம்ப படிப்பில் ரொம்ப கெட்டிக்காரராக இருந்திருக்கார். பல்கலைக்கழகத்தில் வந்து படிக்கும்போது தங்க தங்கப்பதக்கம், அதுக்கப்புறம் சேதுபதி மன்னருடைய பதக்கம், ராமநாதபுரம் ராணியினுடைய கல்வி உதவித்தொகை, இது மாதிரி பல விருதுகள் பல பட்டங்கள் பெற்றிருக்கார். இவர் யார்கிட்ட படித்தாருன்னு கேட்டிங்கன்னா, எம்ஏ வந்து படிக்கும்போது பரிதிமாற் கலைஞர் வி கே சுப்பிரமணிய சூரியநாராயண சாஸ்திரிகள் அவர்கிட்ட படித்தார். அப்புறம் வந்து கோபாலாச்சாரியார், மறைமலை அடிகளார், அவங்ககிட்டலாம் வந்து படிச்சிருக்கார். படித்து இருபத்தி ரெண்டாவது வயசில் தமிழ்நாடு பத்திரப்பதிவுத்துறையில் வேலைக்கு சேர்ந்துட்டார். இருபத்தி ரெண்டாவது வயசில். அவருக்கு ஒரு முப்பத்தெட்டாவது வயசில் வந்து ஒரு மிகப்பெரிய காமாலை நோய் வந்து ரொம்ப, அதாவது வந்து ஒரு ஒரு பெரிய போராட்டம், மரண போராட்டம். அந்த போராட்டத்தில் இருக்கும் அந்த உடல்நிலையில் இருக்கும்போது திருத்தணி முருகனை நினச்சி, திருத்தணி முருகன் வந்து பவரோக வைத்தியநாத பெருமாள் இல்லையா, அவரை நினச்சி உருகி தணிகை நவரத்ன மாலை அப்படின்ற ஒரு பாட்டு அவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல்கள்லாம் எழுதி அது அதனால் வந்து நோய் நீங்க பெற்று ரொம்ப நல்லா இருந்தார். மாநில தலைமை பதிவாளர் இருக்கார் இல்லைங்களா, அவர்கிட்ட நேர்முக உதவியாளராக ரொம்ப நேர்மையாகவும் காலம் கருதாமலும் வேலை செஞ்சதால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் அவருக்கு ராவ் பகதூர் பட்டம் கிடைச்சது. இதெல்லாம் இதெல்லாம் வந்து அவருடைய விஷயம். அவர்கிட்ட அவர் என்ன பண்ணார்னா, அருணகிரிநாதருடைய எல்லா படைப்புகளுக்கும் உரை எழுதினார். இன்றைக்கி நம்ம படிக்கக்கூடிய எல்லா படைப்புகளுக்கும் உரை எழுதியது இவர் தான், வாசு செங்கல்வராய பிள்ளை தான். செங்கல்வராய பிள்ளையினுடைய வாழ்க்கையில் நிறைய நிறைய அனுபவங்கள், நிறைய நிறைய விஷயங்கள், நிறைய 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 விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. ஒரு முறை தமிழ் தாத்தான்னு சொல்கிறேன் இல்லைங்களா, உவே சாமிநாத ஐயர், அவரை வந்து பார்க்குறதுக்காக வேண்டி இவருக்கு அப்போ இப்போ இவருக்கு வந்து அறுபது வயசு, அப்போனா அவருக்கு இவரோட அதிகமான வயதுக்காரர். அவர் நோய் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் படுத்துட்டு இருக்கும்போது அவரை பார்க்குறதுக்கு இவர் போயிருக்கார். போன உடனே தமிழ் தாத்தா என்ன பண்ணாராம், இவருடைய கையை ரெண்டுத்தையும் பிடிச்சிட்டாராம். பிடிச்சி அப்படியே ரெண்டு கையை வந்து அவருடைய கண்ணில் வந்து ஒத்திக்கிட்டாராம். என்ன சொல்லி ஒத்துட்டாராம் தெரியுமா? திருப்புகழ் ஆராய்ச்சி செய்த கையாச்சே அப்படின்னு சொல்லி ஒத்து க கண்ணில் ஒத்திக்கிட்டாராம். இவர் இவர் சும்மா இருப்பாரா? அப்படியே காலில் நெடுஞ்சான் கடையாக விழுந்து சங்கத்தமிழ் நூல் ஏடுகளை தேடி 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 போன காலாச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய காலில் விழுந்து வணங்கினாராம். இந்த காட்சி நீங்கள் ஒரு மாதிரி கற்பனையாக நினச்சி பாருங்கள், எவ்வளோ அழகாக இருந்திருக்கும், எவ்வளோ அதாவது ரெண்டு பெரிய பெரிய ரெண்டு பெரிய அறிஞர்கள், ஒரு பெரிய அறிஞர் அவர்கிட்ட அவர்கிட்ட போய் இன்னொரு அறிஞர் வந்து பார்க்கும்போது இதை போல் சில நிகழ்வுகள் நடந்திருக்கு. இவர் மிக மிகப்பெரிய மிகப்பெரிய முருக பக்தர்.
திருத்தணி முருகன் மேலே ரொம்ப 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 இவருக்கு பக்தி ரொம்ப அதிகம். இவர் வந்து அருணகிரியாருடைய பாடல்கள் எல்லாத்துக்கும் உரை எழுதியிருக்கார். நிறைய இடத்துல கிடைக்குது. இவர் எழுதினது தான் முதல் உரை. அந்த உரையை வச்சுக்கிட்டு நிறைய ஆராய்ச்சி மாணவர்கள் ரொம்ப பெரிய பெரிய விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கிறதா கேள்விப்பட்டேன் நான். அதனால் வந்து நீங்களும் எங்கேயாவது தேடி இப்போ பாருங்கள், கிடைக்கும். சில கடைகளில் கிடைக்கும். இல்லைன்னா இப்போ வந்து புத்தக கண்காட்சியெலாம் வரப்போகுது இல்லையா, அதில் கூட கிடைக்கும். வாசு வாசு செங்கல்வராய பிள்ளை எழுதிய திருப்புகழ் உரை, அதை மாதிரி தேடி பாருங்கள். இவர் திருத்தணி கோயிலுக்கு போகும்போதெல்லாம் என்ன பண்ணுவாராம், ஒரு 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 விஷயத்தை ஒரு கோடு வேர்டு ஒன்று வச்சுப்பாராம், எதையுமே மறந்து போகாமல் இருக்கிறதுக்காக வேண்டி. குருதேவா பூபா காவே அப்படின்னு சொல்லி வச்சுப்பாராம். குக சாரி குகதேவா குகதேவா பூபா காவே அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கோடு வேர்டை வச்சுப்பார். அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, இதில் கூ இதில் வந்து கூன்னா குங்குமம், கான்னா கற்பூரம், தேன்னா தேங்காய், வான்னா வாழைப்பழம், பூன்னா பூ மலர், பான்னா பாக்கு, கா அப்படின்னா தட்சணை காசு, வேன்னா வெற்றிலை. இது எல்லாத்தையும் சேர்த்திங்கன்னா குக தேவா பூபா காவே அப்படின்னு ஒரு கோடு வேடை வச்சுட்டு தான் வந்து ஞாபகம் வச்சு போகிறான். ஏன்னா கோயிலுக்கு போகும்போது இதெல்லாம் எடுத்துன்னு போகணும், மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதில் இது எல்லாத்தையும் வந்து ஞாபகம் வச்சுட்டு கொண்டு போவாராம். இது ஒரு சுருக்கமாக வந்து இது சொல்லியிருக்கார் இவர். இது மாதிரி ஏதாவது ஒரு கோடு வேடை வச்சுன்னு போனீங்கன்னா எதையும் எங்கேயுமே மறக்காது அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து, நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இவர் அருணகிரியாருடைய எல்லா பாடல்களுக்கும் எல்லா, அதாவது வந்து கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, கந்தர் அந்தாதி, திருவகுப்புகள், வேல்மயில் சேவல் விருத்தங்கள் எல்லாத்துக்கும் வந்து உரை எழுதியிருக்காருங்க. இவர் இவர் எழுதினது தான் முதல் உரை. இது ஒரு பெரிய ஒரு வாழ்க்கையில் இது ஒரு பெரிய சாதனையாக இவர் பண்ணியிருக்காரு. இந்த இதை போல் வந்து புலவர்கள், அறிஞர்கள், தமிழறிஞர்களுடைய வாழ்க்கையை நம்ம வந்து குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க சார். குழந்தைங்களுக்கு சொல்லுங்கள், அம்மா முருக பக்தர்களே, இதை போல் இதை போல் அறிஞர்கள், இதை போல் முருக பக்தர்களுடைய வாழ்க்கை வரலாறை குழந்தைங்களுக்கு சொல்லுங்கள். அது வந்து அவங்களுக்கு வந்து வாழ்க்கைக்கு ரொம்ப பெரிய உபயோகரமாக இருக்கும். இது வந்து என்னுடைய தாழ்மையான இந்த கந்தசஷ்டி நாளில் நான் சொல்லக்கூடிய ஒரு தாழ்மையான வேண்டுகோள். மிகப்பெரிய பெரிய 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 அறிஞர்கள், புலவர்கள், சாதனையாளர்கள், அவங்களோட அவங்களோட அவங்கெல்லாம் வந்து பெரிய பக்திமான்களாக இருந்திருக்காங்க. அது அது நம்ம அந்த சப்ஜெக்டுக்கு போக வேண்டியதில்லை.
இப்போது முருக பக்தர்களை பற்றி பேசிகிட்ருக்கோம். அதனால் வந்து இதை போல் நான் சொல்லக்கூடிய பக்தி நான் கதைகளை குழந்தைங்களுக்கு சொல்ல நிறைய இடங்களில் கிடைக்கிது. இந்த மாதிரி புத்தகங்கள்லாம் நிறைய இடங்களில் கிடைக்கிது. அது நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இது இதெல்லாம் வந்து போய் இளைய தலைமுறைக்கு போய் சேரணும். அவங்க கேட்கலைன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் சொல்லிகிட்டே இருங்க. அடிமேல் அடி அடித்தால் அம்மியும் நகருன்ற கதையாக புரிஞ்சுப்பாங்க. இன்றைக்கி வந்து நம்ம செங்கல்வராய பிள்ளையை பற்றி பார்த்தோம், மிகப்பெரிய முருக பக்தரை பற்றி பார்த்தோம். நம்ம படிக்கக்கூடிய எல்லா உரைகளும் அவர் அவர் கையால் எழுதின உரை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாருங்கள், அந்த குடும்பமே வந்து எப்படி வேலை செஞ்சுருக்கு பாருங்கள். அதுதான் வந்து ஒரு பெரிய பாக்கியம், பெரிய பாக்கியம் அந்த அந்த குடும்பத்துக்கு போய் சேரும். அந்த குடும்பத்துக்காரர்களை மனதால், மனமொழி மெய்யால் நாம் அவங்கள வணங்குறோம். சுப்பிரமணிய பிள்ளையை வணங்குறோம், செங்கல்வராய பிள்ளையை வணங்குறோம், அந்த குடும்பத்தில் இருக்க எல்லாரையுமே வணங்குறோம். இப்போ வந்து செங்கல்வராய பிள்ளை எழுதின ஒரு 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 பாடல் பாருங்கள். எவ்வேலை யான் செய்ய எத்தனங்கள் செய்திடினும் அவ்வேலை நன்றாய் அமையவே செவ்வேலை சித்தத்தினில் இருத்தி செவ்வேள் பதமலரை நித்தம் துதிப்பேன் நினைந்து. அவர் எழுதின பாடல் இது, முருகனை பற்றி. இன்றைக்கி ஐயாவை பற்றி பேசணும். ரொம்ப மனசு ரொம்ப திருப்தியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. முருகா சரணம், முருகா சரணம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து கேட்க போகிற எந்த படை வீடுனா சுவாமிமலை பாடல் கேட்க போகிறோம். தொடர்ந்து இந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்ல நல்ல விஷயங்கள்லாம் சொல்ல நாங்கள் தயாராக இருக்கோம். நீங்கள் வந்து கே நீங்கள் கேட்க தயாராக இருக்கீங்கன்றது எனக்கு தெரியும். நாங்களும் சொல்ல தயாராக இருக்கோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நீரை மதி முகமெனும் ஒளியாலே நெறி விழி கணையெனும் நிகராலே நீரை மதி முகமெனும் ஒளியாலே நெறி விழி கணையெனும் நிகராலே உறவு கொள் மாடவர்கள் உறவாமோ உன திருவடி நீ அருள்வாயே. உறவு கொள் மாடவர்கள் உறவாமோ உன திருவடி நீ அருள்வாயே. மறை பயிலறை திருமருகோனே மறுவலர சூரர்கள் குலகாலா மறை பயிலறை திருமருகோனே மறுவலர சூரர்கள் குலகாலா குரமகள் தானை மாணம் அருள்வோனே குருமலை மருவிய பெருமாளே குரமகள் தானை மாணம் அருள்வோனே குருமலை மருவிய பெருமாளே. நிறைமதி முகமெனும் ஒளியாலே நெறிவிழி கணையனும் நிகராலே நிறைமதி முகமெனும் ஒளியாலே நெறிவிழி கணையனும் நிகராலே உறவு கொள் மாடவர் உறவாமோ உன திருவடி நீ அருள்வாயே. உறவு கொள் மாடவர்கள் உறவாமோ உன திருவடி நீ அருள்வாயே. மறை பயிலறை திருமருகோனே மறுவலர சுரர்கள் குலகாலா மறை பயிலறை திருமருகோனே மறுவலர சுரர்கள் குலகாலா குரமகள் தனை மணம் அருள்வோனே குருமலை மருவிய பெருமாளே குரமகள் தனை மண் அருள்வோனே குருமலை மருவிய பெருமாளே. நீரைமதி முகமெனும் ஒளியாலே நெறிவிழி கணையனும் நிகராலே உறவு கொள் மாடவர்கள் உறவாமோ உன திருவடி நீ அருள்வாயே. உன திருவடி நீ அருள்வாயே. குருமலை மருவிய பெருமாளே. ஏ.